தந்தை ஆவியை பறித்ததனால், தந்தை ஆவியை பறித்ததனால் தூய உலகை தந்தை ஆவியை பறித்ததனால் தூய உலகை அமைத்த பரசுராமன் மாதவனே நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.
அடுத்து வரக்கூடிய காட்சியாக ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய திருக்கோலம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மாரீச்சன் என்கிற மான் வடிவத்திலே வந்து அது பொய்மான் என்று தெரிந்தும் அம்மானான சீதை பிராட்டிக்கு தெரியாத காரணத்தினால், என்னைக்குமே தங்கத்தை விட கவரிக்கு தான் மரியாதை ஜாஸ்தி இல்லையா? கல்யாணி கவரி இல்லையா? அதுதான் முக்கியம். அப்படிப்பட்ட அந்த கவரி மான், அந்த மானை நிஜம் என்று நம்பி அதனால் வந்த வினையில் ராவணன் வருகிறான், சீதையை கவர்கிறான். சீதையை கவர்ந்த பொழுது அங்கே நடக்கின்ற ஒரு அற்புதமான காட்சி, ஜடாயு வந்து தடுக்க முற்படுகிறார். மீண்டும் ராம ராவண யுத்தம், சீதா கல்யாணத்தை மிக அற்புதமாக பார்க்கலாம் இந்த காட்சி. அதை தொடர்ந்து வரக்கூடிய பலராமனுடைய திருக்கோல காட்சியை நாம் நாட்டியமாக பார்க்கலாம்.